Hello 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 hello
Hello hello
hello hello. Boat boat.
Boat boat அப்படி.
Hello hello.
Hello hello.
தேச புகழும் ஜெய கணபதியே
தோளதிலே போனா
சமாதாங்க தன்படை கணபதியே தேச புகழும் ஜெய கணபதியே
தேச புகழ ஜெய கணபதியே. ஆ
தேசம் புகழும் ஜெய கணபதியே.
தோழதிலே போனா
மா தொங்கு தபனமோ கணபதியே, தேசம் ஜெய கணபதியே.
ஒரே தொடியும் கிட்டையும் நடையும் பொட்டையும் கடவுளின் வழி படைத்ததனவே
தேசம் புகழும் ஜெய கணபதியே.
தோழதிலே போனா
தொங்கு தபனமோ கணபதியே, தேசம் புகழும் கணபதியே.
அப்படி அந்த தோஷ கடலை ஆசைய முறித்தார்.
பொறித்த சோழ பொறி கடலைய தேடிய திரிந்தார். போடைய ரோஷம் என்பது உமக்கு இல்லையோ, நங்கு கோலை போல தொங்கும் தலைகள
தேசம் புகழும் ஜெய கணபதியே.
தோளதிலே போனா
தொங்கு தபன மோகணபதியே தேசம் புகழும் கணபதியே. ஆஹா
வேள்வி மலையில் வேண்டிவர் வளர்த்து முன்னாலே மதகரிய போல் இரட்டிய துரத்த போடைய புள்ளி வல்லவர்க்கு கள்ளத்தனமாக துள்ளி வேடந்தொழி சாலங்கள் செய்திடும்
தேசம் புகழும் ஜெய கணபதியே.
தூளதிலே போனா
தொங்கு தபன மோகணபதியே தேசம் புகழும் கணபதியே. ஆஹா
என் குருவே பொதிகை நாதா
ஆமாம்மா
ஆதி மூல கடவுளே இப்போது வந்து அருள் புரிவாய் கணபதியே.
கணபதியே.
ஏ படறிய நாளையிலேயே படிக்க வைத்தார் அந்த தகப்பே, எடறிய நாளையிலே எழுத வைத்தார் என் குருவோ ஆதி என்று சொல்லி தந்தே அண்ணாவியை மறப்பதில்லை, கோபாலன்றே ஓதி வைத்தே வாத்தியாரை மறப்பதில்லை, ஆர் ஒரு நாள் மறந்திட்டாரோ யார் ஒரு நாள் மறப்பதில்லை, பாருலகில் கேதி பற்றே பனையடி பட்டணத்தில் அருந்தவல்லு பொருந்த வைக்கும் ஆதி மூலை அண்ணாவி அவர்களோட புலவர் வாரோ ராஜ்யத்தில் கேதி பெற்றே ராஜ்யசபை வீற்றிருக்கும் ராஜமணி புலவர் வாரோ சேருலகில் கேதி பெற்றே சிவந்தி மலர் கமழுகின்றே சிவகாமி புலவர் சொல்லுகின்ற
அர்த்த பேசோ புலவர் வாழோ ஓதியதே புலவர் வாழோ பேந்தவதா புலவர் வாழோ கபடுகேண்டே நகரத்திலே கதைகள் பாடி சலித்ததே புலவர் வாழோ
சுப்பையா புலவர் அருங்கவிகள் ஆறுமுக புலவர் இல்லிசையில் வேந்தவர் அண்ணா விஜயராஜா புலவர் சாமந்தி பூ சாலை புதோ நகரத்தில் சரஞ்சரமாய் கதைகள் பாடி பாசமுடன் சொல்லி அந்த பாபா புலவர் சிவந்தி மலர் கமழுக சிவகாமி புலவர் மூன்றாவது தலைவர் ஐந்தாவது அண்ணாவியா எட்டு கதை பாடி வரும் ராஜ்யத்தில் பேருவற்றே ராஜ்யத்தில் வேறோ ராஜலட்சுமி பாடுகிறே.
கபடுகேண்டே புறமதிலே தலைமுறையா அண்ணாவியா பாடி வரும்
ராஜ்யத்தில் பேரு பெற்றே, ராஜ்யத்தில் பேரு பெற்றே, ராஜலட்சுமி பாடுகிறாளே.
போ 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 ஏ ஏ இங்கே குருவினுட சீர்வாதம் கொள்ளேரடியேன் சிரசின் மேலையே.
ஆமாம்மா.
இங்கே மல்லிகை இருவாட்சி நந்தியாவட்டம்
முல்லை கட்டி கேந்தி வெள்ள வாடாமல்லி.
மல்லிகை முல்லை அடுக்கரளி செவ்வந்தி ரோஜாப்பூ டிசம்பர் கனகாம்பரம் எத்தனையோ வாசனை மலர்களெல்லாம் மலர்ந்து மணவீசி வந்திட்டாலும் இதே நம்முடைய மாநகரமானது எப்படி ஒரு நலம் பொருந்திய இடம் என்று கேட்டால்
சரி. கோழிப்பூ ஆமம்மா. ஆ சரி. எப்படி எப்படி அம்மா?
எப்படி அம்மா?
இங்கே அல்லி மலர் கமழுகின்ற அல்லி மலர் கமழுகின்ற ஆனைகுளோ நகரதீலை அம்மையாபுரா நகரதீலை புகழோடானே வாழ்ந்து வரும் வாழை நட்டோ பந்தரீலை பந்தேரகோ பெரியோர்கள் சேலை கட்டோ பந்தரீலை சேர்ந்தேரகோ தாய்மார்கள் அறியாத சிறு குழந்தை அறுதப்பீனோரோ வீழை அறியாமல்லாம் செய்திட்டாலோ தாங்கள் பெற்ற பிள்ளை போலே தாங்கள் பெற்ற பிள்ளை போலே தயவு கேட்க வேணும் ஐயா. தாங்கள் பெற்ற
தாங்கள் பெற்ற பிள்ளை போலே, தாங்கள் பெற்ற பிள்ளை போலே தயவு காக்க வேணும் ஐயா.
இந்த நீர்வளம் நிலவளம் பால்வளம் செழித்தோங்கி பெருகப்பட்ட
சரி.
அல்லி மலர்களெல்லாம் மலர்ந்த மணி வீசி வரக்கூடிய
வரக்கூடிய
நம்முடைய ஆனைகுளம் அம்மையாபுரம் மாநகரியிலே குபேர் வாழ்க்கை பெற்று வரக்கூடிய எனது அருமை பெரியோர்களுக்கும் அருமை தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிப சிங்கங்களுக்கும்
சிறப்பு பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வாலிப சிங்கங்களுக்கும்
நமது ஊரு நடுபுறமாக அமர்ந்திருக்கின்ற ஊருக்கு நடுபுறமாக அமர்ந்திருக்கின்ற ஸ்ரீ மாரியம்மன் சந்தனமாரி சடமாரி பூமாரி புதுமாரி
சரி. ஆமா. ஆயிரம் கண்ணுடையாள் அகிலாண்ட நாயகியாள் வடபத்திரகாளி அம்மை
வடக்குவா செல்வி அவளுடைய அக்காவாகிய அம்மை மாரியம்மன் மாரியம்மன் கோவில் திருவிழா வெகு சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சரி. சிறப்பு.
இந்த கொடை விழாவிலே நமது ஊர் பெரியோர்களும் நாட்டாமை கணக்கப்பிள்ளை தர்மகர்த்தா
ஆமா. சரி. ஆமா. கோமரங்கள் ஆடக்கூடிய கோமரத்தார்கள்.
பந்தலமைத்தவர்களும் அதிநவீன முறையிலே நல்ல முறையிலே நமக்கு ஒலிபெருக்கி அமைத்துக் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய
சரி. சிறப்பு.
பட்டி தொட்டிகளிலும் பல நகரிகளிலும் வெற்றி முரசு கொட்டி வருகின்ற
இன்னிசை தென்றல்,
அதாவது செல்வன் Selva, K S Selva.
சிறப்பு.
செல்வான்னா செல்வாதான்.
ஆமா.
நல்ல முறையில் நமக்கு மைக் செட் அமைத்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அன்புடன் பிறப்பு K S Selva mic set அமைப்பாளர் அவர்களுக்கும் அவர்கள் பிள்ளைகள் பேரன் பேத்திகளுக்கும் நமக்கு அட்வான்ஸ் கொடுத்த செல்வ சீமான்களுக்கும் அட்வான்ஸ் கொடுத்த செல்வ சீமான்கள் நான் சொல்லணும்.
அவர்களுக்கும் சரி உற்றார் உறவினர்களுக்கும் சரி
ஆனால் எனக்கு இது தாய் ஊர் மாதிரி, நான் எதுவுமே சொல்லலை பேசலை.
சரி.
அக்கா நம்ம ஊர் கோயில் கூட மூணாவது செவ்வானாக கண்டிப்பாக வில்லு வந்துடனே வந்தாச்சு, படிச்சுக்கிட்டு இருக்கோம். கோயில் நம்ம கோயில், அவங்க தருவாங்க நமக்கு.
ஆ சரி.
இந்த கோயில் நம்ம கோயில், பணம் ரெண்டாவது அப்படின்னு சொல்லி நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக நம்முடைய ஆனைகுளம் அம்மையாபுரம் மாநகரத்திலே ஸ்ரீ மாரியம்மன் கோவிலிலே நாங்கள் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
ஆமாம்மா. சரி. ஆமாம்மா.
நாங்கள் பாடுகின்ற பாட்டிலோ சொல்லுகின்ற கதைகளிலோ சொற்குற்றம் பொருள் குற்றம் தாளக்குற்றம் மேளக்குற்றம் எவை இருப்பினும் அதை தாங்கள் பெற்ற பிள்ளை போல தயவு காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எங்களுடைய இசை நிகழ்ச்சியினை துவங்குகிறோம்.
பாட்டிலோ கதைகளிலோ ஏதேனும் இருப்பினும் சரி மிக சிறப்பு.
படைதனை சொரூபமாக்கி
கை கொள்ளே அன்னமேந்தி
நடத்தியே முன்னூறு நாளும்
நயம்பர வாழ்வு தந்தாய்
குடத்தினோள் அடைத்த காயம்
குடமதுள் நோகா வண்ண
கர்ப்பகமாய் வினை தீர்க்கோ கருவாகன பிள்ளையார் தும்பிகை துணை நமக்கே. ஏ எங்கள் மேல் திசையானதே விலகாமலே நிற்கும்
வீர சங்கிலி பூதத்தான் காவல் நில்லே
விளங்கியே கீழ் திசை உள்காவலாகவே
ஊர்காவல் சுவாமி நில்லே
எங்கள் வாயாத பலவந்தான் அஞ்சனை புத்திரா வடதிசை
வடதிசை காவல் நில்லே
எங்கள் வால வடிவேலனே வைரவநாதனே
தென் திசை காவல் நில்லே
அஷ்டதிசை எட்டுமே கட்டி கட்டி
ஆமம்மா.
எங்கள் அம்மையுமையவளே பத்ரகாளி அம்மனே. தானி தனனை தந்தோ தனனை தானோ தந்தனை தோ தனனை தானோ மலையரசன் திருமகன் அம்மை பார்வதியே துணை வரேவா அந்த நாராயணர் தங்கையர் அம்மை நல்ல முத்து மாரி அம்மா அந்த முப்புறத்தில் கோட்டை போட்டு எங்கள் முப்புடாதி துணை வேறுவா ஐயன் மரகுளத்து ஐயனோடு ஐயன் கை கொண்டார் ஐயன் வாரா ஏ காவோ நல்ல கருப்பனோடு ஐயன் கட்டழக வைரவேனோ ஏ வண்டிக்கார வைரவேனே நீ எங்களுக்கு துணை வருவா. அந்த சிவல பேரி நகரதிலை சிறப்புடனே வீற்றேறிக்கோ எங்கள் சிவல பேரி சுடலை ஐயா எரி எங்களுக்கு துணை வருவா. ஏ ஆறுமுக மங்களத்தில் அழகுடனே அமர்ந்தேறிக்கோ ஐகோற்றில் சாட்சி சொன்ன எங்கள் ஐகோற்று மகராஜா எங்க அனைவருக்கும் துணை வருவா. நம்ம சிறுமணஞ்சி நகரதிலையே முத்தப்பன சுடல தெய்வம் உலக மக்களே கோரல் போரிவார். நம்ம சுந்தர பாண்டிய புறமதிலையே பெரிய கொள்ளைக்கரையில் பெருமையுடன் வீற்றிருக்கும் ஏ கிடுகாட்டு சுடலை ஐயா எரி எங்களுக்கு துணை வருவா. நம்ம லட்சுமியோர் நகரதிலை ஊருக்கு ததன் போறதே உற்றதோரு வீதியிலே அவர் தெரிகோ எங்களையா ஏ அஞ்சனையால் வெற்றே பாலா அனுமந்தனை அருள் போரிவாய். மாவடையனூர் நகரதிலையே ஊருக்கு தாதன் போற உற்றதோரு வீதியில் அவர் தெரிகோ எங்களையா ஏ சிவசுடலை மாட சுவாமி எரி எங்களுக்கு அருள் போரிவாய். நாங்க ஐயனோட கதைகள் பாடே ஐயன் சாஸ்தாவோட கதைகள் பாடே எங்கள் சங்கரே துணை வருவாயே.
ஏ ஐயனோட கதைகள் பாடே, ஐயன் சாஸ்தாவோட கதைகள் பாடே, மகா ஈஸ்வரனை துணை வருவாயே.
ஆ போ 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 ஏ இந்த பக்தோகடி பெருமக்கள் மத்தியிலே
சரி,
என் மாரியம்மாளுக்கு
ஆமா,
சரி
இரண்டு நாட்களாக குடை விழாவுக்கு சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சரி
சிறப்பு.
நேற்று நைட்லெல்லாம் அவ்வளவு நேரம் கும்பாட்டம் கிரு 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 சுத்திச்சு சப்பரத்து முன்ன.
சரி.
நேற்று நேற்றையிலிருந்து குடை விழா ஆரம்பம்.
சரி.
திங்கட்கிழமை அம்பாள் மாரியம்பாளுக்கு சப்பரம் வீதி உலா வந்து
ஆமாம்மா.
சரி,
இரண்டு செட்டு மேளம் ரெண்டு செட்டு ஆட்டத்தோடு சிறப்பான கொடை விழா நடைபெற்றது.
மிக சிறப்பு.
சரி.
இன்று செவ்வாய்க்கிழமை மாலையிலே இருந்து
ஆமா,
ஆமாம்மா.
ராஜி டிவி புகழ்,
சரி, விஜய் டிவி புகழ், ஆமா,
விஜய் டிவி புகழ், சென்ற இடங்களெல்லாம் பேர் புகழ் பெற்று வருகின்ற தென்காசி மாவட்டம்
சிறப்பு. ஆமா,
பாவூர்சத்திரம் அருகாமையில் உள்ள சிவகாமிபுரத்தைச் சேர்ந்த ராஜலட்சுமி அண்ட் ராகசல்வா வில்லிசை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சரி, ஆமா, சரி,
இந்த கொடை விழாவிலே இப்போது முதலாவது ஐயன் சாஸ்தாவினுடைய திருக்கதை உங்கள் மத்தியிலே பாட இருக்கின்றோம். ஏன்னா முதல்ல ஐயனாரை பதிவு செய்யணும் இல்லையா, அதுக்கு தான் நம்ம அதுக்கப்புறம் தான் நம்மளை வருத்தணும்.
சபாஸ். ஆமா,
சரி.
அதனால ஐயனார் சாஸ்தாவினுடைய பதிவு உங்கள் மத்தியிலே பாட இருக்கிறோம்.
ஆமாம்மா.
வாரி அலை சூழும் உலகமெல்லாம் வரிசையுடன் ஆண்டான் வல்லரக்கன்
ஆமம்மா.
சரி.
இருந்தார் அசுரர் குலம் ஆதி பாதாள லோகத்தில்.
ஆமா.
ஏக கொஞ்சம் கூட்டி மட்டும் வைக்க சொல்லு, இது மட்டும் கொஞ்சம் டல்லா இருக்கல, மைக்க மாத்தீங்க.
ஏனே
Hello hello.
இருந்தார் அசுரர் குலம் ஆதி பாதாள லோகத்தில்
சரி,
சரி.
ஏகமையில் வண்ணன் சக்கரத்தால் பகிர்ந்து இந்த அசுரர்களெல்லாம் ஏன் போய் பாதாள உலகத்திலே ஒளித்திருந்தார்களே?
சக்கரத்தால் பகிர்ந்து
ஆனால் ஏன் நாட்டில் பூகம்பம் வந்துருச்சாமா?
எதற்காகம்மா?
இல்லை, சுனா சுனாமி அல்ல, புனாமி அல்ல, பூக
இல்ல சுனாமி வந்துருச்சாமா? சரி,
இல்ல ஓ பூகம்பம் வந்துட்டோ.
பூகம்பம் வந்துட்டு. ஆ சரி.
அதாவது அப்படி அல்ல, நாம திருப்பாற்கடலை கடைந்து
ஆமா.
தேவாமிர்தம் எடுத்து சாப்பிட வேண்டும் என்று சொல்லி
என்ன சரி?
தேவாதி தேவர்களும் அசுரர்களுமாக ஒன்று சேர்ந்து திருப்பாற்கடலை கடைய வேண்டுமையானாலும் மாலை முடியாது.
ஆமம்மா. சரி,
வேறு யாரால் அம்மா முடியும்?
பார்க்கடல் வாசன் பரந்தாமன் ஒருவனால் தான் முடியும் அம்மா.
பரந்தாமன் நாராயணமூர்த்தி இடத்திலே தான் கேட்க வேண்டும் என்று சொல்லி தேவாதி தேவர்களோ சுரர்களுமாக அவர்கள் பார்க்கடலில் அங்கே பள்ளி செய்த ஏபச்சை மலை தேடி எல்லோ
சரி சரி, பள்ளி செய்த ஏ பார்க்கடலில் பள்ளி செய்த
ஏ பள்ளி செய்தே
ஏ பச்சை மாலே தேடியல்லோ.
தேவர்களோ அசுரர்களோ அவர்கள் இருபேரோ வார போது பார்த்திட்டாரே எம்பெருமா பரமோக கண்ணாலையே. தேவாதி தேவர்களோ அசுரர்களுமாக ஒன்று சேர்ந்து எங்கேம்மா வருகிறார்கள்?
எங்கம்மா வருகிறார்கள்?
பார்க்கடல் வாசன் பரந்தாமணி பெருமாள் நாராயணமூர்த்தியை தேடி வருகிறார்கள்.
பண்டார மூர்த்தியை தேடி வருகிறார்கள்.
வாருங்கள் என் பெருமாளே நாராயணமூர்த்தியை வாருங்கள் வாருங்கள். வணக்கம் ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
வணக்கம் ஐயா வணக்கம்.
ஏ அப்போ கூட்டத்தை பார்க்க தற்க
ஏ கூட்டம் கூட்டமா அப்பா வராங்க,
எங்க இருந்து வராங்க?
சரி.
எல்லாரும் கைலாசத்திலிருந்து வர்றாங்கம்மா.
அப்போ நாராயணமூர்த்தி கேட்கிறார், ஐயா கூட்டமா வர்றீங்களே, நீங்கள்லாம் யார் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
பகவானே, நாங்கள் தான் கைலாசத்தில் இருக்கக்கூடிய முப்பத்து முக்கோடி தேவாதி தேவுக்கள்.
என்ன ஐயா
நீங்க யாரியா?
சரி, நாங்களெல்லாம் அசுரர்களம்மா.
எதுக்காக வந்திருக்கிறீங்க?
பகவானே,
ஆ
என்னய்யா?
திருப்பாற்கடலை கடைய வேண்டும், தேவாமிர்தம் எடுத்து சாப்பிட வேண்டும் என்று சொல்லி உங்களை தேடி ஓடி நாடி வந்திருக்கிறோம்.
சரி, ஏன் தேவாமிர்தம் உங்களுக்கு எதனால நீங்க சாப்பிட போறீங்க? எதுக்காக?
தேவாமிர்தம் சாப்பிட்டவர்களுக்கு சாவு என்பதே கிடையாதம்மா,
ஓ, இறப்பு என்பது கிடையாது.
கிடையவே கிடையாது.
ஓ, தேவாமிர்தத்தை சாப்பிட்டால்
ஆ
ஆமா, இறப்பு என்பதே கிடையாது.
இறப்பு என்பது கிடையாது.
சரி,
சரி
என்ன, கைலாசத்தில் உள்ள தேவுக்கள் மட்டும் தேவாமிர்தத்தை சாப்பிடவில்லை.
ஆமா,
யாரெல்லாம் நம்ம ஆனைகுளம் அம்மையாபுரம் மாநகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய செல்வச்சிமான்கள் இப்படி சாப்பிட்டுட்டு தான் உட்கார்ந்துருக்காங்க.
சரி,
அத்தனை பேர்களும் சாப்பிட்டுட்டு தான் உட்கார்ந்துருக்காங்க.
என்ன சாப்பாடு சாப்பிட்டாங்களோ?
இல்லம்மா,
இட்லி
தேவாமிர்தம் சாப்பிட்டாங்க.
தேவாமிர்தம் எடுத்து சாப்பிட்டாங்க.
ஏமா, இட்லி சட்னி தாம்மா தேவாமிர்தம்.
சரி.
அதாவது தேவாமிர்தம் சாப்பிட்டுருக்காங்க.
சரி,
ஆ
அதனால இங்க உள்ள மக்களுக்கு இறப்பு என்பது வராது.
கிடையாதம்மா, கிடையாது.
லட்சத்துல கோடியில வயதாகி இறந்தாலும்
ஆமா,
சரி,
அப்படியே அந்த இறப்புங்க வராது.
சரி,
ஆமாம்மா.
நேர மலையை பார்த்து மேற்க போயிரும், குற்றாலத்து மலையை பார்த்து போயிரும்.
சரி. ஓ, குற்றாலம் பேரும்.
ஆமா.
ஆ
அப்போ ஐயா தேவுக்களே அசுரர்களே, நாராயணமூர்த்தி சொல்லுகிறார், அப்படி நீங்கள் திருப்பாற்கடலை கடைய வேண்டுமையானால்
என்னய்யா என்னம்மா சொல்லுகிறார்?
வேண்டுமேயானால்
மந்தரகிரி என்ற மலையை மத்தாகவும், வாசுகியை தாம்பாகவும், சந்திரனை தூணாகவும், ஆதி சேடன் என்ற பாம்பை கயிறாகவும் பிடித்து திருப்பாற்கடலை கிடைத்தீர்களே ஆனால் தேவாமிர்தம் பறக்கும் என்றார் எம் பெருமாள் நாராயணமூர்த்தி.
மத்தாகவும் தாம்பாகவும் தூணாகவும் பிடித்து கொண்டு
சரி.
பண்டாரமூர்த்தி.
எம் பெருமாளுடைய வார்த்தை காதில் கேட்டு தேவுக்கள் ஒரு புறம் அசுரர்கள் ஒரு புறமாக நின்று கொண்டு திருப்பாற்கடலை கடையக்கூடிய நேரத்தில் அங்க பூமி அது நலியோதையா
ஆமாம்மா, சரி, ஆமா,
ஐயா எம்பெருமா
பார்த்துட்டாரே எம்பெருமா. இப்போ பூமி அது நலிந்தோதானா இங்க தேவாமிர்தோ பறக்காது என்ற ஆமை நல்ல வடிவங்கொண்டே
நெழுதுதானா பிறக்காதே வடிவங்கொண்டே உலகத்தையோ
ஏரேழு உலகத்தையோ சுவாமி முதுகினில தாங்கினாரே. அப்படி முதுகினில தாங்கும் போது அங்க தேவாமர்தோ பரதோதையா.
தாங்கினாரே தாங்கும் போதே
தேவுக்கள் ஒரு புறம் அசுரர்கள் ஒரு புறமாக நின்று கொண்டு.
நின்று கொண்டு.